ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது துல்ஹஜ் மாதம் முதலாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல் பாரி அஸ்-சுபைத்தி அவர்கள் அருள் நிறைந்த காலங்களை பயன்படுத்திக் கொள்ளல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் இறை அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்விலே பல சந்தர்ப்பங்களை, பல நல்ல பொழுதுகளை அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கின்றான். இந்த அருமையான சந்தர்ப்பங்களின் ஊடாக அவன் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலே தன்னை ஈடுபடுத்துவதனூடாக நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை வாழ்வில் பல சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கின்றான். இவ்வாறான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொன்ற கொள்ளுகின்ற ஒரு முஸ்லிம் அவன் அவனுடைய அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டே செல்கின்றன. அல்லாஹுடைய அருளையும் சிறப்பையும் பெற்றுக்கொள்வதற்காக அவன் முண்டியடித்துக் கொள்கின்றான். இது அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற ஒரு நூதனமான ஒரு நுட்பமான விடயமாக இருக்கின்றது. இதனூடாக அவனுடைய உடலையும் உள்ளத்தையும் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டிய கட்டுப்பட வேண்டிய முறையை பழக்க பழக்கப்படுத்த வேண்டிய ஒரு தர்பியாவை, பழக்கத்தை இதனூடாக அவன் எடுத்துக்கொள்கின்றான். அனைத்தையும் விட மிகவும் முக்கியமான விடயம் என்னவென்றால், இவ்வாறான காலங்களில் நன்மைகளை செய்வதனூடாக அல்லாஹுவை படைத்தவனை மிகவும் அண்மித்தவனாக, அல்லாஹுக்கு நெருக்கமானவனாக, அல்லாஹுடன் உறுதியான தொடர்பை அவன் ஏற்படுத்திக் கொள்கின்றான். இவ்வாறான சந்தர்ப்பங்களினூடாக ஒரு முஃமினுடைய ஈமான், இறை விசுவாசம் அதிகரித்துக் கொண்டே செல்லும். அல்லாஹுவை பற்றிய அச்சம் வளர்ந்து கொண்டே செல்லும். அவனுடைய நல்லமல்கள் வாழ்விலே அதிகரித்துக் கொண்டே செல்லும். அவனுடைய ஆத்மா பரிசுத்தமானதாக மாறும். அதே போன்று அவன் நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற அவனுடைய திடகாத்திரமான மன உறுதி மிகவும் உறுதி பெறும். அவன் அவனூடாக பாவங்கள் நடைபெறுவது குறைந்து கொண்டே சென்று பாவத்தை விட்டும் தூரமானவனாக அவன் மாறிவிடுவான்.
வணக்கம் என்று வந்துவிட்டால் சோம்பல் என்பது அவனுக்கு இருக்க மாட்டாது. வணக்கம் என்று வந்துவிட்டால் மன உளைச்சல் என்பது அவனுக்கு இருக்க மாட்டாது. அவன் நன்மைகளுடைய காலம் வந்துவிட்டால் எவ்வாறு போட்டி போட்டு சிரமப்பட்டு அதனை கொள்ளையடித்துக் கொள்ளலாம் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் மாத்திரம்தான் அந்த முஸ்லிமிடத்திலே, இறை அடியானிடத்திலே இருக்கும். அல்லாஹ் கூறுகின்றான், வஃபீ ذَلِكَ ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். இது போன்றவைகளிலே போட்டி போடக்கூடியவர்கள் போட்டி போட்டுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். நன்மை செய்வதற்கான காலங்கள் வந்துவிட்டால் அதிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, அதிகமாக தன்னை பயன்படுத்திக் கொள்வது என்பது ஒரு முஃமினுடைய ஒரு அடிப்படை பண்பாக இருக்கின்றது, ஒரு குணமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், போட்டி போட்டுக் கொள்ளவர்கள் போட்டி போட்டுக் கொண்டே இருப்பார்கள். உலாஇகல் முகர்ரபூன், அந்த நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்காக முண்டியடித்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே அண்மிக்கப்பட்டவர்களாக, நெருக்கமாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எவனே எனவே எவன் ஒரு மனிதன் இவ்வாறான காலங்களை நன்மைகள் செய்வதற்காக தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றானோ அவன் அல்லாஹுடைய உதவியையும் அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய சிறப்பையும் சொந்தமாக்கி கொள்வதற்கு தகுதியானவனாக அவன் இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே மிக பெரிய வெற்றியாளனாக கருதப்படுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை பற்றி சூரா அல் அம்பியா எழுபத்தி மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்ற போது, வஜஅல்நாஹும் அஇம்மத்தன் யஹ்தூன் யஹ்தூன பிஅம்ரினா, எங்களுடைய கட்டளைப்படி நேர்வழி காட்டும் தலைவர்களாக நாம் அவர்களை ஆக்கினோம். வஅவ்ஹைனா இலைஹிம் ஃபிஅலல் கைராத், அவர்களுக்கு வஹி மூலமாக நன்மையான விடயங்களை செய்யுமாறும், வ இகாமிஸ் ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டுமாறும், வ ஈதாஇஸ் ஸகாத்தி, ஜகாத்தை கொடுத்து வருமாறும் நாம் வஹி மூலமாக அவர்களுக்கு அறிவித்தோம். வகானூ லனா ஆபிதீன், அவர்கள் எங்களுக்கு கட்டுப்பட்ட நல்லடியார்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான காலங்கள் வந்துவிட்டால் நன்மைகள் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அதனை செய்வதற்கு போட்டி போட வேண்டும் என்பதையும் அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, இவ்வாறான காலங்களிலே நன்மையின்பால் முண்டியடித்துக் கொள்ளக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே புகழ்ந்து கூறியிருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே இவ்வாறான காலங்களை அடைந்திருக்கக்கூடிய நாம் எம்மை விட்டு காலங்கள் நழுவி விடுவதற்கு முன்னால் அவைகளிலே முடியுமான நன்மைகளை செய்து அல்லாஹுடைய அன்புக்குரியவர்களாகவும் அல்லாஹுடைய நன்மாரா நன்மாராயத்துக்கு உட்பட்டவர்களாகவும் நாளைய மறுமையிலே இதற்கான கூலிகளை வெகுமதியாக சுவர்க்கத்தை வைத்திருக்கின்றான் அல்லவா, அதற்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதன் இவ்வாறான காலத்தை அடைந்து விட்டால் அவனால் முடியுமான உச்சகட்ட முயற்சிகளை செய்ய வேண்டிய தேவைப்பாட்டுடன் இருக்கின்றான். அதனை விட்டுவிட்டு சோம்பேறியாக நாளை நாளை என்று தாமதப்படுத்தி விட்டால் இந்த காலத்தை இழந்ததற்கு பின்னால் ஒன்றும் செய்யவில்லையே, நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் என்னை விட்டு நழுவி போய் நழுவி போய்விட்டதே என்று கவலைப்படுவதனூடாக எந்த பிரயோஜனத்தையும் அவன் அடைந்து கொள்ள மாட்டான். எனவே காலம் இருக்கின்ற போது அதனை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான், உங்களுக்கு வயோதிபம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாலிப பருவத்தை, உங்களுக்கு சக்தி இருக்கின்ற நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சோழி வருவதற்கு முன்னால், வேலை பளு வருவதற்கு முன்னால் ஓய்வு நேரங்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்றுதான் நீங்கள் நோய்வாய்ப்பட்டு சிரமத்துக்கு உள்ளாகுவதற்கு முன்னால் உங்களது உடல் ஆரோக்கியத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், நாளைக்காக மறுமைக்காக ஒவ்வொரு ஆத்மாவும் எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றது, எதனை சேமித்து வைத்திருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்க்கட்டும். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அணு அணுவாக அறியக்கூடியவனாக அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான மறுமைக்காக எமது மறுமை நன்மை ஏடுகளை கனப்படுத்திக் கொள்வதற்கான எத்தனையோ சந்தர்ப்பங்கள் நமது வாழ்விலே கடந்து சென்று கொண்டே இருக்கின்றன. எனவே இவ்வாறான காலங்கள் வருகின்ற போது யார் தனது நன்மை ஏட்டை கனமானதாக கனவியுடையதாக யார் ஆக்கிக் கொள்கின்றானோ அவன்தான் புத்திசாலியாக இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, இவ்வாறான காலம் வருகின்ற போது ஒருபோதும் சோம்பேறியாக இருந்து விடாமல், மன உளைச்சலிலே ஈடுபட்டு விடாமல், மன சோர்வடைந்து விடாமல் நன்மைகள் செய்வதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுத்தத்தை பற்றி கூறுகின்ற போது காபீர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் யுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை வந்துவிட்டால், யுத்தம்தான் முடிவு என்று வந்துவிட்டால், அந்த நேரத்திலே போர் செய்வதற்கு உறுதியாக புறப்பட்டு விட வேண்டும். அவர்கள் உண்மையான ஈமான் இந்த நேரத்திலே தான் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு கஷ்டமான துன்பகரமான வேளையிலே தன்னை மாய்த்து கொண்டு அல்லாஹுக்காக தியாகம் செய்வதென்பது லகான கைரன் லஹும், அது அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய முயற்சி அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அனஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் நன்மையை அபிவிருத்தியை தேடுவதென்பது எல்லா காலத்திலும் தேடிக்கொண்டே இருங்கள். அல்லாஹுடைய அருள் என் மீது பட வேண்டும், அல்லாஹுடைய அருள் என் மீது தொத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நினைத்து தொடராக முயற்சி செய்து கொண்டே இருங்கள். எவன் ஒரு மனிதன் அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தொடராக முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றானோ, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அருள் அவனை அடைந்து கொள்ளும், தொத்திக் கொள்ளும் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்கள், அருமையான காலங்கள் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வந்து தொடர்ந்து கடந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒன்று முடிந்து விட்டால் இன்னொன்று அவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். எனவே அவ்வாறான ஒரு அருமையான காலத்திலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்திலே இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பத்து நாட்களின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். இந்த பத்து நாளின் மீது சத்தியமிட்டு கூறுவதென்றால் அதனுடைய மகிமை கருதி, முக்கியத்துவம் கருதித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று இந்த பத்து நாட்களுடைய மகிமை கருதித்தான் சத்தியமிட்டு கூறுவதை அல் குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நாட்களை விடவும் இந்த முதலாவது பத்து நாள் துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாள் மிகவும் சிறப்புக்குரியது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த நாட்களிலே வரக்கூடிய ஒன்பதாவது நாள் துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். அந்த நாளிலே ஹாஜிகள் எல்லாம் அல்லாஹுவை இறைஞ்சியவர்களாக, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தவர்களாக மன்றாடி கொண்டிருப்பார்கள். இந்த பத்து நாட்களில் பத்தாவது நாள் ஹாஜிமார்கள் எல்லாம் இரத்தங்களை ஓட்டுவார்கள், குர்பானிகளை கொடுப்பார்கள், உதஹியாக்களை கொடுப்பார்கள். எனவே இந்த நாட்கள் அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரிய நாளாக இருக்கின்றது. காரணம், இந்த நாட்களிலே எல்லா விதமான வணக்கங்களும் இந்த நாட்களில் பொதிந்ததாக இருக்கின்றது. தொழுகை, நோன்பு, தர்மம், ஹஜ் இது போன்ற எல்லா வணக்கங்களும் இந்த நாட்களிலே பொதியப்பட்டதாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நாட்களிலே செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருக்கின்றது. இந்த பத்து நாட்களிலே செய்யக்கூடிய வணக்கங்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருக்கின்றது. அப்போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வதை விடவுமா என்று கேட்டபோது, கால் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், ஜிஹாத் செய்வதை விடவும் சிறப்புக்குரியது என்று கூறிவிட்டு கூறினார்கள், இல்லா ரஜுலன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி சும்ம லம் யர்ஜி மின் ஸாலிக ஷை. ஆனால் ஒரு மனிதன் அறப்போர் செய்வதற்காக தனது உயிரையும் தனது பொருள்களையும் எடுத்துக்கொண்டு சென்று அங்கே உயிர் நீத்த மனிதனை தவிர ஏனைய எல்லா வணக்கங்களை விட இந்த நாட்களிலே செய்யக்கூடிய வணக்கங்கள் சிறப்புக்குரியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யுத்தத்துக்காக தனது பொருளை எடுத்துச் சென்று உயிர் நீத்த மனிதனுக்கு அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய எல்லா வணக்கங்களை விடவும் இந்த நாட்களிலே செய்யக்கூடிய வணக்கங்கள் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே எல்லா விதமான நல்ல வணக்கங்களையும் இந்த நாட்களிலே நாம் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இது அல்லாஹுக்கு விருப்பமானதென்றால் அதுதான் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும். எனவே ஜிஹாத் செய்வதை விடவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலத்திலே இருக்கின்றோம். எனவே இந்த காலத்திலே நாம் நமது பாவக்கரைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து தௌபா செய்ய வேண்டும். உண்மையான உள்ளத்துடன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். இந்த காலத்தை முறை முடியுமான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக பாவங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஆ அய்யுஹல் முஃமினூன் லஅல்லகும் துஃப்லிஹூன். முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்விடத்திலே மீளுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த பத்து நாட்கள் என்பது ஒரு அருமையான சந்தர்ப்பம், அல்லாஹ்வால் தரப்பட்ட மிக பெரிய பேரருளாக இருக்கின்றது. அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே என்னென்ன நன்மைகள் இருக்கின்றதோ எல்லா விதமான நன்மைகளையும் நமது சக்திக்கு உட்பட்ட முறையிலே செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக சுன்னத்தான வணக்கங்கள், சுன்னத்தான தொழுகைகள், அதே போன்று தர்மங்கள், தான தர்மங்கள் செய்வதற்கு எந்த அளவுக்கு வசதி இருக்கின்றதோ அவைகளை இந்த காலத்திலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலா குல்லி முஸ்லிமின் சதகா, ஒவ்வொரு முஸ்லிமும் தர்மம் செய்வதற்கு கடமைப்பட்டவனாக இருக்கின்றான். அப்போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், தர்மம் செய்வதற்கு வசதி இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டபோது, அவன் அவனுடைய கைகளால் உழைத்து அவன் பயன்படுத்துவதனூடாக அதுவும் அவனுக்கு தர்மமாக கருதப்படும். அதுவும் அவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் எவ்வாறு தர்மம் செய்யலாம் என்று கேட்டபோது, யுஈனுதல் ஹாஜத்தில் மல்ஹூப், தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வது, அதுவும் கிடைக்கவில்லை என்றால் நன்மையை ஏவி தீமையிலே ஈடுபடாமல் தன்னை தடுத்துக் கொள்வதும் ஒரு தர்மமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போதித்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த காலங்களிலே செய்யக்கூடிய வணக்கங்கள், இரவுகளிலே நின்று வணங்குவது, அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவது, அதே போன்று அல் குர்ஆனை ஓதுவது, திக்ர் செய்வது, துஆ கேட்பது, குடல்வாய் ஜனங்கள் உறவினர்களை சேர்ந்து நடப்பது, முஸ்லிம்களுடைய தேவைகளை நாம் முடியுமான அளவுக்கு நிறைவேற்றி வைப்பது, நோயாளிகளை நோய் விசாரிக்க செல்வது, மரணித்தவர்களுடைய ஜனாசாக்களிலே கலந்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு உணவளிப்பது, இவ்வாறு எல்லா விதமான நல்ல வணக்கங்களையும் சக்திக்கு உட்பட்ட முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று அதிகம் அதிகமாக தக்பீர் கூறுவது, தஹ்மீத் கூறுவது, தஹ்லீல் கூறுவது, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்ற இந்த தக்பீர்களை எல்லா நேரங்களிலும் கூறுவது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த நாட்களிலே செய்யக்கூடிய அமல்களில் இந்த பத்து நாட்களிலும் விரும்பினால் ஒன்பது நாட்களிலும் நோன்பு நோட்பது ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினம், துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாள் நோன்பு நோட்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சுன்னத்தான வணக்கமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், பொதுவாக நோன்பை பற்றி நாம் கூறும்போது அடிக்கடி கேட்கக்கூடிய செய்தி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆதமுடைய அடியானுடைய செயல்களுக்கான கூலிகளை அவர்களுக்கு கொடுக்கின்றான். ஆனால் நோன்பை பற்றி கூறுகின்ற போது நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுப்பேன் என்று அந்த நோன்புடைய முக்கியத்துவம் கருதி அல்லாஹ் தன்னகத்தை கூலி கொடுப்பதை சொந்தமாக்கி வைத்திருக்கின்றான். அனைத்துக்கும் அவன்தான் கூலி கொடுக்கக்கூடியவன். ஆனால் நோன்பை ஒரு குறிப்பான ஒரு வணக்கமாக அல்லாஹ் கூறியிருப்பதை இதிலே பார்க்கலாம். அதே போன்று அரஃபாவுடைய நோன்பிலே அரஃபாவுடைய தினம் நோன்பு நோற்பதை இரண்டு வருட பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக சென்ற வருடத்துடையவும் வரக்கூடிய வருடத்துடைய இரண்டு வருட பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அந்த அரஃபாவுடைய நோன்பை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே அரஃபாவுடைய நோன்பை நோற்று இருக்கக்கூடிய இந்த காலங்களிலே நம்மால் இயலுமான எல்லா விதமான நன்மைகளையும் செய்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் அலா என்ற சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.